துணை ஜனாதிபதி அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா, ஜனாதிபதிக்கு வந்து உத்தரவிடுறதுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வந்து என்ன உரிமை இருக்கு, உச்சநீதிமன்றத்தால ஜனாதிபதியை கட்டுப்படுத்த முடியாது, அவங்களோட உரிமைகளை த தடுக்க முடியாதுன்ற மாதிரி பேசியிருக்காங்க. இந்த ஒரு அறிவிப்பின் பின்னணி என்ன அப்படின்னு பாக்குறீங்க சார்?
அப்போது வந்து அப்படி ச இவர் சொல் துணை ஜனாதிபதி சொல்கிற மாதிரி அப்படி இருந்ததுன்னா அது ஃபைலே ஆகியிருக்காது இல்லையா கோர்ட்டில். அப்படி ஒரு அதாவது நீதிமன்றங்களோ யாரும் அணுக முடியாத ஒரு விஷயந்தான் ஜனாதிபதி துணை ஜனாதிபதினு சொன்னால் அப்படி அணுகவே இருக்க மாட்டாங்க இல்லையா, அதை விசாரணைக்கு எடுத்துக்க மாட்டாங்க இல்லையா. அது சட்டத்தில் இடம் இருக்குதான் இது பண்ணுது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்திங்கன்னா ஒரு செஷன்ஸ் அமர்வு நீதிமன்றம் ஒருத்தனுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கும்.
அரசியல் அழுத்தங்கள் காரணமா இப்படி ஒரு அறிவிப்பு.
இல்லை, அவங்க வந்து நியமன போஸ்டிங் தானேங்க. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நபரை கூப்பிட்டு வந்து ஜனாதிபதி ஆக்குறாங்க இல்லையா.
ம் ம் ம்
அப்போ அவருக்கு எல்லா சட்ட நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்ச நபரை தான் துணை ஜனாதிபதியாக இருப்பார் ஜனாதிபதியாக இருப்பார்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா. பாஜக இருந்ததுன்னா பாஜக ஆதரவாளரை ஒருத்தர் நியமிப்பாங்க, காங்கிரஸ் இருந்ததுன்னா காங்கிரஸ் ஆதரவாளரை ஒருத்தர் நியமிப்பாங்க ஜனாதிபதி.
அப்ப அது குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் அளிக்கப்பட்டதா கருதப்படும் அப்படின்னு நீதிமன்றம்.
அப்படி அப்படி தான் கொடுத்துருக்காங்க தீர்ப்பு. அந்த தீர்ப்பு கொடுத்ததே தப்புன்னு சொல்லி துணை ஜனாதிபதி சொல்கிறாரு. அப்படி சொல்கிறது அவருக்கு வந்து சட்ட ஞானம் தெரியாமல் தான் அப்படி பேசுகிறதா நான் என்னுடைய பார்வையில் பார்க்குறேன். அப்படி இருந்ததுன்னு சொன்னால் தீர்ப்புகளை அப்படி கொடுத்துருக்க மாட்டாங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழக அரசியல் களம் குறித்தும் தேசிய அரசியல் களம் குறித்தும் நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திரு தடா ரஹீம் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வாங்கம்மா.
இப்போ பார்த்தீங்கன்னா துணை ஜனாதிபதி அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா, ஜனாதிபதிக்கு வந்து உத்தரவிடுறதுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வந்து என்ன உரிமை இருக்கு, உச்சநீதிமன்றத்தால ஜனாதிபதியை கட்டுப்படுத்த முடியாது, அவங்களோட உரிமைகளை த தடுக்க முடியாதுன்ற மாதிரி பேசியிருக்காங்க. இந்த ஒரு அறி அறிவிப்பின் பின்னணி என்ன அப்படின்னு பாக்குறீங்க சார்?
இல்லை, அது அவர் வந்து அவருடைய தரப்புலேருந்து பேசுகிறார் அவர். அது தப்பு தான். அது அப்படி ஒரு சட்டத்தில் அப்படி ஒரு இடமே இல்லைன்னு சொன்னால் உச்சநீதிமன்றம் அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்திருக்காது இல்லையா. அப்போ தமிழக அரசு வந்து ஒரு மாநில அரசு வழக்கே தொடுத்துருக்காது இல்லையா. ஏன்னா உங்களை விட சட்ட வல்லுநர்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுமா இல்லையா? வழக்கறிஞர்களே அதை வந்து முன் வந்திருக்க மாட்டாங்க இல்லையா. அப்போது வந்து அப்படி ச இவர் சொல் துணை ஜனாதிபதி சொல்கிற மாதிரி அப்படி இருந்ததுன்னா அது ஃபைலே ஆகியிருக்காது இல்லையா கோர்ட்டில்.
ம்
அப்படி ஒரு அதாவது நீதிமன்றங்களோ யாரும் அணுக முடியாத ஒரு விஷயந்தான் ஜனாதிபதி துணை ஜனாதிபதினு சொன்னால் அப்படி அணுகவே இருக்க மாட்டாங்க இல்லையா, அதை விசாரணைக்கு எடுத்துக்க மாட்டாங்க இல்லையா. அது சட்டத்தில் இடம் இருக்குதான் இது பண்ணுது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்திங்கன்னா ஒரு செஷன்ஸ் அமர்வு நீதிமன்றம் ஒருத்தனுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கும்.
அவங்க உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணுவாங்க, இது ஆயுள் தண்டனை கொடுத்து தவறுன்னு விசாரித்து சில பேர் விடுதலையும் பண்ணுவாங்க, சில பேர் உறுதியும் படுத்துவாங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்டனை வந்து உயர்நீதிமன்றம் உறுதிப்படுத்தி உச்சநீதிமன்றம் போவாங்க. உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்திச்சுன்னா ஆளுநர்கிட்ட போவாங்க. ஆளுநரும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாருன்னா குறைஞ்சது மாநில அரசே அந்த ஒரு பதினாலு ஆண்டுகள் சிறையில் இருந்துட்டுன்னா சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தொன்று பின்பற்றி மாநில அரசே விடுதலை பண்ணலாம். இப்படியெல்லாம் சட்டத்தில் வந்து ஒன்று இறுதியாக இல்லை, படி படிப்படியாக இருக்குது. அப்போ இறுதி அதிகாரம் என்பது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலே அப்படி இல்லை. இவருக்கு தான் இறுதி அதிகாரம், இதோட அதிகாரம் வேறு யாருமே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. புரியுதுங்களா உங்களுக்கு? இவர் துணை ஜனாதிபதி சொல்கிற மாதிரி நம்ம பார்த்தோன்னு சொன்னால் நூறு விழுக்காடு சட்டத்தில் அப்படி ஒரு இடமே இல்லை அப்படின்றது தான் அவருடைய கூற்றாக இருக்குன்னும் போது, அப்போது நீதிபதிகள் எப்படி விசாரணை? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து சாதாரண நபர் இல்லைல்ல, இல்லைங்களா? எத்தனை வழக்குகளை பார்த்துருப்பார். அப்போ அவருக்கு தெரியாதது துணை ஜனாதிபதிக்கு தெரியுமா?
இப்போ இந்த நேரத்துல துணை ஜனாதிபதி இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிடுறதுக்கு காரணம் என்ன சார்?
அது தமிழக அரசு சார்பாக இப்போ சமீபத்தில் வந்து ஆளுநர் வந்து இப்படி வந்து அரசு போட்ட இது வந்து அப்படியே நிலுவையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த விஷயத்தை வந்து இப்போ உச்சநீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. அதாவது குறிப்பிட்ட நாட்கள் வரையிலும் ஆளுநர்கள் வந்து கையெழுத்து போட்டு அந்த இதில் கையெழுத்து போட்டு அனுப்பாமல் இருந்தால் அது வந்து சட்டமாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்கல்ல, அதுக்கு தான் இவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். யார்? துணை ஜனாதிபதி.
அப்ப அது குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் அளிக்கப்பட்டதா கருதப்படும் அப்படின்னு நீதிமன்றம்.
அப்படி அப்படி தான் கொடுத்துருக்காங்க தீர்ப்பு. அந்த தீர்ப்பு கொடுத்ததே தப்புன்னு சொல்லி துணை ஜனாதிபதி சொல்கிறாரு. அப்படி சொல்கிறது அவருக்கு வந்து சட்ட ஞானம் தெரியாமல் தான் அப்படி பேசுகிறதா நான் என்னுடைய பார்வையில் பார்க்குறேன். அப்படி இருந்ததுன்னு சொன்னால் தீர்ப்புகளை அப்படி கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ இது இது விட்டுடுங்க. இப்போ சமீபத்தில் கூட வந்து சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தொன்று பின்பற்றி நளினி, வே பேரறிவாளன் இவர்களெல்லாம் விடுதலை பண்ண சொல்லி உச்சநீதிமன்றம் இது தமிழக அரசு வந்து சட்டம் இது பண்ணுச்சு பண்ணாங்க. சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநர் அனுப்பினாங்க. ஆளுநர் தாமதப்படுத்தினார். அப்போ உச்சநீதிமன்றம் என்ன கேள்வி கேட்டது? ஏன் தாமதப்படுத்துறீங்க, ஏன் தாமதப்படுத்துறீங்க, உடனே அவரை விடுதலை பண்ணியிருக்கணுமே. அப்போ மாநில அரசினுடைய சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தொன்று மணி விடுதலை பண்ணல, ஆனாலும் சட்டப்பிரிவு நூற்றி நாற்பத்தொன்று பின்பற்றி நான் விடுதலை பண்ணுறேன்னாங்க. அப்போது இந்த துணை ஜனாதிபதி எங்கே போனார்? எப்படி அது அது தவறாக இருந்திருந்தால் அவங்கள விடுதலை பண்ண அந்த ஏழு பேரையும் மறுபடியும் கைது பண்ணி ஜெயிலில் போட்டிருக்கணுமா இல்லையா? ஏன்னா அவர் கடைசியில் அவர் கையெழுத்து போடலையே, அவர் ஆளுநர் கையெழுத்தே போடலையே. அதுக்கு மீறி தானே உச்சநீதிமன்றமும் அவங்கள விடுதலை பண்ணுது. அப்போ அது சட்ட விரோதம் அப்படின்னு சொல்லி இருந்ததுன்னா அப்போ இன்றைக்கி இப்படி ஒரு கேளு. அப்போது நிறைய விஷயங்களை மேற்கோள் காட்டலாம். இதேமாதிரி பஞ்சாப்லையும் கூட இப்படி தான் நிறைய வழக்குகளுக்கு உச்ச ஜனாதிபதி அது ஆளுநர் கையெழுத்து போட மறுத்து, அதன் பிறகு ஜனாதிபதிக்கு போய் ஜனாதிபதியும் கையெழுத்து போட்டு மறுத்து நீதிமன்றங்களாக விடுவித்த வரலாறு நிறைய இருக்குது. இப்போ அந்த அடிப்படையில் தான் இப்போ இந்த மசோதாக்களுக்கு தாமதப்படுத்துகிற தமிழக ஆளுநர் அப்படின்னு சொல்லிட்டு தான் உச்சநீதிமன்றம் தமிழ தமிழக சார்பாக போகிறாங்க. அப்போ உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பு சொல்லியிருக்கு. இதுக்கு முன்னாடி இதே தமிழக அரசில் வந்து பேரறிவாளன் ஜ நளினி விஷயத்துலேயும் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அது சட்டத்தின் அடிப்படையில் நடக்கணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் அவங்கள விடுவிச்சும் இருக்குது.
இல்ல, ஆளுநர் காலம் தாழ்த்தினா குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் அளிக்கப்பட்டதா கருதப்படும் அப்படின்னு சொன்னதுக்கு குடியரசுத் தலைவரை இது வரைக்கும் வாய் திறந்து எந்த ஒரு பதிலும் அளிக்கல உச்சநீதிமன்றத்துடைய கருத்திற்கு. ஆனா அவங்களே அமைதியா இருக்கும்போது துணை ஜனாதிபதி அவர்கள் இப்படி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறத எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, ஜனாதிபதி துணை ஜனாதிபதி அவங்க ஜனாதிபதி நாட்டினுடைய முதல் குடி அதெல்லாம் பேசிக்கலாம், அவங்களுக்கு உண்டான கண்ணியம் கொடுக்கலாம்.
அவருக்கு என்ன அழுத்தம்?
பட் அந்த சட்ட வல்லுநர்கள் அவங்க அவங்களுக்கு தெரியாது இல்லை, தெரிஞ்சிருந்தால் இப்படி உளறி இருக்க மாட்டார்.
அரசியல் அழுத்தங்கள் காரணமா இப்படி ஒரு அறிவிப்பு?
இல்லை, அவங்க வந்து நியமன போஸ்டிங் தானேங்க. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நபரை கூப்பிட்டு வந்து ஜனாதிபதி ஆக்குறாங்க இல்லையா?
ம், ம்.
அப்போ அவருக்கு எல்லா சட்ட நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்ச நபரை தான் துணை ஜனாதிபதியாக இருப்பார், ஜனாதிபதியாக இருப்பார்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? பாஜக இருந்ததுன்னா பாஜக ஆதரவாளரை ஒருத்தர் நியமிப்பாங்க, காங்கிரஸ் இருந்ததுன்னா காங்கிரஸ் ஆதரவாளரை ஒருத்தர் நியமிப்பாங்க ஜனாதிபதி. ஜனாதிபதி என்பது அறிவிக்கப்படாத ரப்பர் ஸ்டாம்ப் பொறுப்பு தான் அது, இருக்கா இல்லைங்களா? இவர் ஆளுநர் அடிக்கடி படம் தூக்கிட்டு ஏதோ சில பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருந்தார், அதுக்கு தான் இது.
இவ்வளவு நேரம் நேர்காணல் இணைந்து எங்களோட கேள்விகளுக்கு விளக்கமான பதில்கள் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.